வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Sasaki and Peeps அனிமேவோட 11th episode தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று இருந்த பேட் வெதர் காரணமா நேற்று நைட்டே அப்லோட் ஆக வேண்டியது இன்னைக்கு தான் நான் அப்லோட் பண்றேன். So sorry for the delay மக்களே. போன எபிசோடோட லாஸ்ட்ல நம்ம ஃபுட்டாரி ஷிசுகா கிட்ட இருந்து ஒரு கால் வந்துச்சு நம்ம சசாக்கிக்கு. ஸோ இந்த காலுக்காக நம்ம ஃபுட்டாரியை பார்க்கறதுக்காக நம்ம சசாக்கி வந்திருப்பாரு. பார்த்தா அங்கே வந்து பார்த்தா அந்த இடமே ஒரு மாதிரி கந்தல் கோலமா இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் வந்து ஏதோ புல்லட்ஸ் சண்டை போட்ட மாதிரியான எல்லா விஷயங்களும் இருக்கும். டக்குன்னு வந்து நம்ம சசாக்கியும் யாரோ வந்து சுட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்ம பீப்ஸ் தான் ஒரு பேரியரை போட்டு நம்ம சசாக்கியை காப்பாற்றும். ஸோ நம்ம சசாக்கியும் வந்து சுத்தி முத்தி பார்ப்பாரு, இந்த ஃபுட்டாரி எங்கேயாவது இருக்கா இல்லையா, ஸோ எதுக்காக இவங்களாம் வந்து சண்டை போடுறாங்க, எதுவுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அவர் சுத்தி முத்தி பார்க்கும்போது அந்த ஃபுட்டாரி ஒரு இடத்துல இருக்கிறது நம்ம சசாக்கிக்கு தெரிஞ்சிடும். சரின்னு சொல்லிட்டு இவரும் அந்த இடத்துக்கு நடந்து போவாரா. அங்கே போய் பார்த்தா நம்ம ஃபுட்டாரிக்கு அடிபட்டிருக்கும். ஸோ நீ வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீ வருவேன் நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி இந்த ஃபுட்டாரியும் சொல்லும். ஸோ அடிபட்டிருக்கிறத பார்த்த உடனே நம்ம சசாக்கியும் அவரோட மேஜிக்கை வச்சு ஹீல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. இதை பார்த்துட்டு நம்ம ஃபுட்டாரி என்ன சொல்லும்னா, ஓ இந்த பவரையும் நீ ஆர்கனைசேஷன் இருந்து மறைக்கிறியா, இன்னும் நான் மறைக்க மறைக்க இன்னும் நீ நிறைய வச்சிருக்க போலயே உள்ள மறைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிரும். இல்ல நீ தயவு செஞ்சு எதுவும் சொல்லாம இருந்தீங்கன்னா எனக்கும் சந்தோஷமா இருக்கும், நான் உனக்கு அப்பப்ப ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சசாக்கி கேட்ட உடனே, நீ தான் இந்த கையில ஒன்று வச்சிருக்கியே இந்த கேர்ஸ், இதை தாண்டி என்னால என்ன பண்ணிட முடியும், நான் எப்பயும் உன் பேச்சை கேட்டுதானே ஆவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். இல்ல இல்ல அதான் நீ கவலைப்படாத, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக உன்னை இங்க துரத்துறாங்க அப்படின்னு சொல்லி இப்பதான் நம்ம சசாக்கி கேட்பாரு. இப்பதான் ஃபுட்டாரி சொல்லும், ஆக்சுவலா நம்ம ஃபுட்டாரி இதுக்கு முன்னாடி ஒரு ஆர்கனைசேஷன்ல இருந்துச்சுல, அதாவது எனிமியா இருந்தப்ப, ஸோ அப்ப இருந்த ஆர்கனைசேஷன்ல இருந்தவனுங்க தான் இப்ப நம்ம ஃபுட்டாரியை துரத்த ஆரம்பிச்சானுங்க. ஸோ அது இந்த ஃபுட்டாரி வந்து அவனை தேடி போனப்ப, ஸோ இதுக்கு ஒரு மிஷன் இருந்துச்சுல, ஸோ அவனை தேடி போனப்பதான் இந்த பிரச்சனை எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அவனுங்க தான் இவனை துரத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இங்க இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம பீப்ஸ் என்ன சொல்லுவோம்னா, நான் வேணா இவங்க எல்லாரையும் பாத்துக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குமா. அப்ப நம்ம சசாக்கிக்கு, ச்சே நம்ம பீப்ஸ் இருக்கிறது எவ்வளவு நிம்மதியா இருக்கு, நம்ம பீப்ஸே எல்லாரையும் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப இவங்க இருக்கிற இடத்துக்கு ஒருத்தன் வருவான். சோ கண்ணாடி போட்ட நம்ம சசாக்கி மாதிரியே வயசா இருக்கிற ஒருத்தன் வருவான். சோ இவன் வந்துட்டு, ஃபுட்டாரி எங்க இருக்க, உன்னை பார்க்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு அப்படியே கத்திக்கிட்டே வருவான். சோ இவன் யாருன்னு இவனை பார்த்த உடனே நம்ம ஃபுட்டாரிக்கு ஒரு பயம் வந்துரும். நம்ம இங்க இருந்து போயிடுவோம், இவன் வந்துட்டானா நம்மளால இவனை ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்ம கண்டிப்பா தோத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஃபுட்டாரி சொல்லும். இவன் யாருன்னு கேட்டீங்கன்னா இவன் தான் நம்ம ஃபுட்டாரி இருந்த குரூப்போட லீடர். ஸோ அந்த குரூப்போட லீடர்னா அவன் எப்படி இருப்பான்னு பார்த்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆளுன்னு நினைக்கிறேன் இவன். அவன் உடனே நம்ம ஃபுட்டாரியை பார்த்து, நீ ஏமா என்னை விட்டுட்டு போன, நீ விட்டுட்டு போனதுனால எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா, நீ வேணா திரும்பி வந்துரு அப்படின்னு சொல்லி நம்ம ஃபுட்டாரியை பார்த்து கூப்பிடுவான். உடனே ஃபுட்டாரி, இல்ல இல்ல அதெல்லாம் என்னால வர முடியாது, நீ ஏன் நீ பார்த்துக்கோ, நான் இவங்க கூட இருந்துக்கிறேன், உன் கூடலாம் என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடும். ஸோ அப்ப நம்ம சசாக்கி வந்து என்ன கேட்பாருன்னா, இவனோட பவர் என்ன, இவன் என்ன மாதிரியான சைக்கிக் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஸோ நம்ம ஃபுட்டாரி என்ன சொல்லுவாங்கன்னா, ஆக்சுவலா இவன் வந்து ஒரு இமேஜினேஷனை யூஸ் பண்ற சைக்கிக்கு. ஸோ இவன் என்னென்னலாம் இமேஜின் பண்றானோ அதை ரியல் லைஃப்ல இவனால கொண்டு வர முடியும். இவன் பார்த்தா டக்குன்னு நம்ம ஃபுட்டாரி மாதிரியே இன்னொரு ஃபுட்டாரியை அவன் உடனே கொண்டு வந்துருவான். ஸோ இது கொஞ்சம் ஓவர் பவர்டா இருக்கு. அவன் என்ன இமேஜின் பண்ணாலும் அவனால கொண்டு வந்துட முடியுமா? அப்ப பீப்ஸ் என்ன கேட்கும்னா, இவனோட பவர் எந்த அளவுக்கு யூஸ் ஆகும், ஸோ எவ்வளவு தூரத்துக்கு இவனால இதெல்லாம் பண்ண முடியும், எதுவும் லிமிட் இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே நம்ம ஃபுட்டாரி என்ன சொல்லுவாங்கன்னா, ஆக்சுவலா அவனால எல்லாத்தையுமே கொண்டு வர முடியும். ஆனா நேச்சுரலான விஷயம் இருக்குல்ல, இந்த ஃபயரு, வாட்டரு, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவனால உருவாக்க முடியாது. ஸோ அதை தவிர ஃபிக்ஷனா அவன் எதை வேணாலும் உருவாக்குவான் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களும் இப்போதைக்கு நம்ம தப்பிச்சு போறதுதான் ஒரே ஒரு நல்ல வழி அப்படின்னு நம்ம சசாக்கி சொல்லுவாரா. சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து டெலிபோர்ட் ஆகி இவங்க மூணு பேரும் அங்கிருந்து வந்துருவாங்க. உடனே காப்பாத்தி கூட்டிட்டு வந்த உடனே ஃபுட்டாரி என்ன சொல்லுவோம்னா, ரொம்ப ரொம்ப நன்றி, நான் ஒரு செகண்ட் அங்கேயே செத்துருவேன்னு நினைச்சேன், ஆனா நீ திருப்பி என்னை காப்பாத்தி இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க, ஸோ அதனால நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நான் உங்களுக்கு என்ன ரெக்வஸ்ட் வேணாலும் செஞ்சு தரேன், இனிமேல் நீங்க என்ன கேட்டாலும் நான் உடனே உடனே அதை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லும். உடனே பீப்ஸ் என்ன சொல்லுன்னா, நீ என்ன ரெக்வஸ்ட் கேட்டாலும் செஞ்சு தரதெல்லாம் இல்ல, நீ செஞ்சு தந்தது ஆகணும், நீ கேர்ஸை மறந்துட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குமா. இதை கேட்ட உடனே நம்ம சசாக்கி என்ன சொல்லுவாருன்னா, இல்ல இல்ல நம்ம வந்து அவகிட்ட பிசினஸ் பண்றது நம்ம ஈக்குவலா தான் இருக்கணும். ஸோ அவ கேர்ஸ்ன்றது வச்சது வந்து அவ பண்ண தப்புக்காக தான் அந்த கேர்ஸை வச்சோமே தவிர அதை இதுக்குள்ள கொண்டு வரக்கூடாது. ஸோ நான் உன்கிட்ட ரெக்வஸ்ட் கொடுக்குறேன், அதுக்கான பணத்தையும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஸோ பார்த்தா இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த கண்ணாடிக்காரன் எங்க இருந்தோ வந்து கூச்சிருவான். ஸோ இவங்க இருக்கிற லொகேஷனை கரெக்டா கண்டுபிடிச்சு வந்துட்டான். இவன் இங்க வந்த உடனே, ஓ நீங்க இங்கதான் இருக்கீங்களா, பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம சசாக்கிக்கு ஒரு டவுட் வந்துடும். ஆக்சுவலா இவங்க இங்க இருக்காங்கன்ற விஷயம் இவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? ஏன்னா இந்த ஃபுட்டாரியோட மிஷன் இருக்குல்ல, இந்த ஃபுட்டாரியோட மிஷனை பத்தி வெறும் ஒரு சில பேருக்கு மட்டும் தான் தெரியும். நம்ம எல்சா, நம்ம சசாக்கி, நம்ம ஃபுட்டாரி, அப்புறம் அக்குட்சோ. அப்படி இருக்கிறப்ப இவ இங்கதான் வரப்போறா அப்படின்றத யார் இவங்கிட்ட சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம சசாக்கி யோசிப்பாரு. இப்பதான் நம்ம சசாக்கிக்கு தோண ஆரம்பிக்கும். ஆக்சுவலா இது அந்த சொன்னதே அந்த ஆர்கனைசேஷன்ல இருக்கிற யாரோ ஒருத்தர் தான், கண்டிப்பா அவங்க தான் சொல்லியிருக்கணும் அப்படின்றத நம்ம சசாக்கி புரிஞ்சுக்கிடுவாரு. சோ எல்சா வந்ததுல இருந்தே இவங்களை கண்காணிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. சோ எல்சா எங்கெங்கெல்லாம் போறாங்க அப்படின்றத பார்த்து வச்சுக்கிட்ட இவங்க, சோ அக்குட்சு தான் இது எல்லா இன்ஃபர்மேஷனுமே கொடுத்திருக்காரு. சோ நம்ம அக்குட்சு வந்து இவர் கூட எப்படி சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்றது நம்ம சசாக்கிக்கு இன்னும் தெரியல. சோ இவங்க டெம்பரவரியா ஜாயின் பண்ணாங்களா, இல்ல இவங்க எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்களா, அதனாலதான் இவங்க போட்டு கொடுத்துட்டாங்களா, இப்படிலாம் சொல்லி நம்ம சசாக்கி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. சோ ஒரே ஒரு ரீசன் என்னவா இருக்கும்னா, இந்த அக்குட்சு வந்து இந்த ஃபுட்டாரி வந்து எனிமியா இல்லையா அப்படின்றது இன்னும் தெரில, ஸோ அதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தான் இவங்க யோசிப்பாங்க. அப்ப டக்குன்னு அந்த ஆப்போசிட்ல இருந்த அந்த கண்ணாடிக்காரன் டக்குன்னு பாம் எல்லாத்தையும் உருவாக்கி அப்படியே இவங்க மேல தூக்கி போட்டுருவான். உடனே நம்ம பீப்ஸ் இருந்ததுனால இவங்க உடனே தப்பிச்சிருவாங்க. அப்ப நம்ம சசாக்கி என்ன கேட்பாருன்னா, உனக்கு இந்த பாம்ஸ் பத்தி எல்லாம் தெரியுமா பீப்ஸ்? ஏன்னா நீ கரெக்டா பாம்ஸ் வந்த உடனே எங்களை ஷீல்டு பண்ணிட்டியே, உனக்கு இதை பத்தி எல்லாம் தெரியுமான்னு கேட்ட உடனே, அதான் இன்டர்நெட் இருந்துச்சுல, இன்டர்நெட்ல நான் எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த இன்டர்நெட்ல தான் பார்த்தேன், இதெல்லாம் இலீகல் தானே, அதனால இது வெடிச்சாலே ஏதாவது ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியும், அதனாலதான் கரெக்டா ப்ரொடெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். உடனே நம்ம சசாக்கியும், கவலைப்படாத, நான் உனக்கு ஒரு ஸ்மார்ட் போன் வாங்கி தரேன், இன்னும் அதுல அன்லிமிட்டெட் இன்டர்நெட்டும் போட்டு தரேன், அது மூலமா நீ என்ன வேணாலும் பாத்துக்கலாம்னு. பீப்ஸும் வந்து எனக்கு ஒரு மாடல் பிடிச்சிருக்கு, அதை நீ எனக்கு மட்டும் வாங்கி கொடுத்துரு, அதுக்கப்புறம் பாரு நான் என்ன பண்றேன்னு அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஸோ இவ்வளோ சீரியஸான பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நம்மால் என்னடானா இப்பதான் ஸ்மார்ட் போன் வாங்கி கொடுக்கறத பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப ஆப்போசிட்ல இருக்கிற இவன் ஏதோ ஒன்னு சொல்லுவானா, இதை கேட்ட உடனே நம்ம பீப்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, இந்த இவனை மட்டும் போய் டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவன் கிட்ட சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிரும். ஸோ இப்போ நம்ம பீப்ஸ்க்கும் இந்த கண்ணாடிக்காரனுக்கும் ஒரு ஃபைட் வரப்போகுது. இந்த கண்ணாடிக்காரன் உடனே என்ன யூஸ் பண்றானா, அவனோட பவரை யூஸ் பண்ணி டக்குன்னு ஃபயரை உருவாக்குவான். ஸோ அந்த ஃபயர் மூலமா நம்ம பீப்ஸை அட்டாக் பண்ணுவான். நம்ம பீப்ஸும் வந்து அந்த ஃபயர் எல்லாத்தையும் அசால்ட்டா தடுத்துரும். ஸோ தடுத்த உடனே இப்பதான் வந்து நம்ம சசாக்கி உடனே கேட்பாரு, ஆமா நீ என்கிட்ட இவனால நேச்சுரலான விஷயங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னியே, அப்புறம் எப்படி இவன் இந்த ஃபயரை யூஸ் பண்றான் அப்படின்னு கேட்ட உடனே நம்ம ஃபுட்டாரி என்ன சொல்லுன்னா, இல்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் அப்படிதான் யூஸ் பண்ற மாதிரி சொன்னாங்க, இதெல்லாம் அவன் எப்படி யூஸ் பண்றானே எங்களுக்கு தெரியலையே, இது ஏதோ மேஜிக்ல கேம்ல வந்த மாதிரியே இருக்கே இந்த மேஜிக்கெல்லாம் பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலா இந்த கண்ணாடிக்காரனால இந்த ஃபயரு வாட்டர் இந்த மாதிரி விஷயங்களை உருவாக்க முடியாது. ஆனா அவன் என்ன பண்ணியிருக்கானா, இது எல்லாத்தையும் உருவாக்குற மாதிரி ஒரு ரிங் எடுத்து தன்னோட கையில மாட்டிக்கிட்டான். ஸோ இந்த ரிங்கு வந்து ஒரு கேம்ல இருந்து வந்தது. ஸோ அந்த கேமை யோசிச்சு அது மூலமா அந்த ரிங்கை உருவாக்கிட்டான். ஸோ அதுல இருந்து தான் இந்த ஃபயர் எல்லாத்தையுமே அவன் உருவாக்குறான். இப்போ அவன் என்ன பண்ணுவானா, இன்னொரு ரிங்கை வர வச்சு அது மூலமா ஒரு பெரிய ஃபயர் பாலை உருவாக்கிடுவான். ஸோ இந்த ஃபயர் பால் மூலமா நம்ம பீப்ஸை அட்டாக் பண்ணுவானா. இந்த ஃபயர் பாலை பார்த்த உடனே நம்ம ஃபுட்டாரி, நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா இது பட்டுச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் மூணு பேருமே கண்டிப்பா செத்து போயிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லும். ஆனா நம்ம பீப்ஸ் இதை பார்த்துமே கண்டுக்காம அசால்ட்டா வந்து அந்த ஃபயர் பாலை காலி பண்ணிடும். அந்த ஃபயரை காலி பண்ணது மட்டும் இல்லாம, ஏன்பா அவ்வளவுதானா கிளம்பலாமா அப்படின்ற மாதிரி இந்த பீப்ஸ் கேக்குமா. இதை பார்த்தோன்னே அவன் மூஞ்சி ஒரு போகுமே, ஒரு கோணல் மாணலா போகும், அந்த அளவுக்கு அவன் மூஞ்சியை வச்சுக்கிருவான். இப்போ உடனே பீப்ஸ் என்ன சொல்லுனா, இப்ப நான் அட்டாக் பண்ணவா, அடுத்து நான் அட்டாக் பண்றேன், இதானே இது என்னோட டேர்ன் தானே அப்படின்னு சொல்லும். இது உடனே அவன் இல்ல இல்ல உன் கூட சண்டை போடணும்னா அடுத்து நான் வேற ஏதாவது ஒன்று புதுசா பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வாடை உருவாக்குவான். ஸோ இந்த ஸ்வாடுமே ஒரு கேம்ல இருந்து தான் அவன் உருவாக்கியிருக்கான். ஸோ இந்த ஸ்வாடை பார்த்தோன்னே நம்ம ஃபுட்டாரி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஸ்வாடு வந்து அந்த கேம்ல என்ன பண்ணும்னா, அந்த கேம்ல இந்த ஸ்வாடு எதெல்லாம் தொடுதோ அது எல்லாத்தையுமே அதை அழிச்சிரும். அதாவது டெலீட் பண்ற மாதிரியான ஒரு ஸ்வாடு. ஸோ இதை வச்சு நம்ம பீப்ஸ் அவன் தொட்டானா நம்ம பீப்ஸ் இல்லாம போயிடும், அதாவது உலகத்துல இருந்தே காணாம போயிடும். அப்ப நம்ம சசாக்கியுமே வந்து நம்ம பீப்ஸை எச்சரிப்பாரு, நீ அந்த ஸ்வாடு மட்டும் உன் மேல படாம பாத்துக்கோ பீப்ஸ், ஏன்னா அந்த ஸ்வாடு பட்டுச்சுன்னா உன்னை அது எக்ஸிஸ்டன்ஸ்ல இருந்தே காலி பண்ணிடும், ஸோ அது இல்லாம பண்ணிடும், அதனால அதை மட்டும் படாம பாத்துக்கணும்னே நம்ம பீப்ஸும் எப்படியோ தப்பிச்சிரும் அவன் கிட்ட இருந்து முன்னாடி. ஆனா பின்னாடி அவன் ஒருத்தனை உருவாக்கி அந்த ஸ்வாடு மூலமா நம்ம பீப்ஸோட ரெக்கையை குத்திடுவான். ஸோ இதை குத்துன உடனே நம்ம சசாக்கிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிரும். ஏன்னா தன்னோட பெட்டி இருந்ததால தான் தன்னோட லைஃபே இவ்வளோ தூரம் மாறி இருக்கு, இது மட்டும் ஏன் இப்படியாச்சு, நீ தயவு செஞ்சு போயிடாத போயிடாத போயிடாதன்னு வேண்டிக்கிட்டே இருப்பாரு. உடனே வந்து நம்ம பீப்ஸ் என்ன சொல்லுன்னா, நீ எதுவுமே கவலைப்படாத, நீ எங்க இருக்கியோ அங்கேயே நில்லு, எல்லாமே நல்லதா நடக்கும்னு சொல்லும். சொன்ன உடனே எது வந்து நம்ம பீப்ஸை குத்துனுச்சோ அந்த விஷயம் வந்து மறைஞ்சு போயிடும். பார்த்தா நம்ம பீப்ஸ் தான் மறைஞ்சிருக்கணும், அதுக்கு ஆப்போசிட்டா அப்படியே நடந்துருச்சு. இதெல்லாம் பார்த்த உடனே அவன் என்ன சொல்லுவானா, இதெல்லாம் சீட்டிங்குப்பா, நீ என்ன என்னென்னமோ பவர்லாம் பண்ற, இதெல்லாம் வந்து என்னால புரிஞ்சுக்கவே முடியல, புரிஞ்சுக்க முடியாத பவர்லாம் பண்றேன்னோனே நம்ம இந்த உலகத்துல நம்மளால புரிஞ்சுக்க முடியாத நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பீப்ஸ் ஹீலும் பண்ணிடும். ஸோ இந்த ஹீலையும் பார்த்த உடனே வேணாம், இதுக்கு மேலே நான் சண்டை போடுறதே விட்டுறேன், நான் தோக்குறேன்னு தெரிஞ்சுச்சுன்னா அந்த ஃபைட்லலாம் என்னால் இருக்கிறது இல்லை, நீங்க அந்த ஃபுட்டாரியை நீங்களே வச்சுக்கோங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் டாடா பை பை காமிச்சு அவன் பாட்டுக்கு கிளம்பிடுவான். நம்ம சசாக்கிக்கு நம்ம பீப்ஸ் மறைஞ்சு போகலன்னு தெரிஞ்ச உடனே அப்பாடா பீப்ஸ் உயிரோட இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு போறவனை பார்த்து ஐயோ இவன் கிட்ட போறானே, இவன் கிட்ட ஏதாவது பேசணுமேன்னு சொல்லி ஏன்பா நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சசாக்கி பேச போவாரு. போயிட்டு என்ன சொல்லுவாருன்னா, ஆக்சுவலா இந்த ஃபுட்டாரி வந்து இன்னமுமே வந்து அந்த அக்குச்சு வந்து எனிமின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஃபுட்டாரியை நீங்க எடுத்துக்கல, ஃபுட்டாரி எங்க கூட தான் இருக்காங்க அப்படின்றத நீங்க ஏதாவது ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லதா இருக்கும், நாங்களும் உங்களுக்கு இதுக்கு மேல எதிர்த்து வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இதை சொன்ன உடனே அவரும் சரி சரி நானே அந்த அக்குட்சுக்கு ஃபோன் பண்ணி இந்த ஃபுட்டாரி வந்து எங்க குரூப்பை விட்டு போயிட்டா அப்படின்றத சொல்லிடுறேன், ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவனும் டாட்டா காமிச்சு கிளம்பிடுவான். அப்ப நம்ம ஃபுட்டாரி எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, நீ இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்க, அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்யறேன், உனக்கு என்ன வேணும்னு கேட்ட உடனே நம்மாலு எனக்கு கிலோ கணக்குல சுகர் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஸோ அந்த உலகத்துல போய் விற்கிறதுக்கு. அதை கேட்ட உடனே கவலைப்படாத சீக்கிரமாவே ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபுட்டாரி சொல்லும். கவலையப்படாத, நீ டெலிவரி பண்றப்ப எனக்கு காசு கொடுத்தா கூட போதும், உடனே கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை, நான் எவ்வளவு லாயல் பாத்தியா அப்படின்ற மாதிரி அதுவே அது பெருமையா பேசிக்கிறோம். ஸோ அப்ப நம்ம சசாக்கிக்கு இன்னொரு ஒரு பிரச்சனை கால் பண்ணி பேசும். நம்ம ஹொஷிஷாக்கி தான். நம்ம ஹொஷிஷாக்கி என்ன சொல்லும்னா, நீ ஃபுட்டாரி கூட தானே இருக்க, எங்க இருந்தாலும் உடனே நம்ம ஆர்கனைசேஷனுக்கு கிளம்பி வா, ஏன்னா நான் வேணா ஹெலிகாப்டரே அனுப்பிச்சு வைக்கிறேன், இங்க ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும். ஸோ இங்கே பார்த்தா இந்த ஆர்கனைசேஷனை அட்டாக் பண்றதுக்கு இந்த மேஜிக்கல் கேர்ளே கிளம்பி வந்திருக்கும். ஸோ இந்த மேஜிக்கல் பிங்க்னு சொல்லப்படுற இந்த கேர்ளு இந்த சைக்கிக்ஸை கொலை பண்றதுக்காக இந்த சுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு கொலகாரி. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம், ஆனா பிரச்சனையே வாழ்க்கையா இருக்குன்ற மாதிரி நம்ம சசாக்கிக்கு அடுத்தடுத்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. ஸோ தொடர்ந்து 3 எபிசோடா நம்மால் ஓடிக்கிட்டே இருக்காரு. ஸோ நம்ம சசாக்கியும் நம்ம பீப்ஸும் அடுத்து வர பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்றாங்கன்றத அடுத்த எபிசோட்ல பார்க்கணுன்றதுக்காக சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.